இரண்டு இளம் துறவிகள் தியானத்தில் அமர்ந்திருந்தார்கள். ஒருவர் சொன்னார், நான் நானாக இல்லை, வாழ்வோடு முழுக்க கலந்துவிட்டேன். இதுதான் ஜென் நிலை. இரண்டாவது துறவி கேட்டார், எப்படிச் சொல்கிறாய்? ஆற்றில் மரக்கட்டை மிதக்கிறது, பார்த்திருக்கிறாயா? ஆமாம். அதற்கென்ன? அந்த மரக்கட்டை நீரோட்டத்தை எதிர்த்து போரிடுவதில்லை. அதன் போக்கில் இதுவும் செல்கிறது. அதுபோல நானும் என்னுடைய தனிப்பட்ட உணர்வை இழந்துவிட்டேன். எதையும் எதிர்ப்பதில்லை, முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். எந்த முனைப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாதபடி வாழ்க்கையின் நீரோட்டத்தில் மிதந்து செல்கிறேன். இரண்டாவது துறவி சிரித்தார். அப்படி பார்த்தால் நான் தான் உன்னைவிட அதிகம் ஜென்னில் கலந்திருக்கிறேன். எப்படி? தண்ணீரில் பனிக்கட்டி மிதக்கிறது பார்த்திருக்கிறாயா? ஆமாம். அதற்கென்ன? அந்த பனிக்கட்டியையும் தண்ணீரையும் பிரித்துச் சொல்ல முடியாது. இரண்டும் ஒன்றாக கலந்துவிட்ட நிலைமை. அதேபோல் நானும் என்னுடைய உணர்வை இழந்து வாழ்க்கையின் நீரோட்டத்தில் பனிக்கட்டியாக மிதக்கிறேன். இவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டே அவர்களுடைய குருநாதர் வந்தார். முட்டாள்களே, நீங்கள் இருவரும் இன்னும் ஜென்னை புரிந்து கொள்ளவில்லை என்றார். என்ன சொல்கிறீர்கள் குருவே? தண்ணீரில் மரக்கட்டையாகவோ பனிக்கட்டியாகவோ மிதப்பது ஜென் அல்ல, அந்த தண்ணீராகவே ஆகிவிடுவதுதான் என்றார் குருநாதர். நீங்கள் இருவருமே அந்த நிலையை இன்னும் எட்டவில்லை. வெட்டி பந்தாவை விடுங்கள், சிந்திக்கத் தொடங்குங்கள்.